வெல்கம் டு ஓ மண்ணை ரியல் எஸ்டேட் சேனல் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய இந்த லேண்டு சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க இந்த லேண்டை பற்றினா முழு தகவல்களும் பார்க்குறதுக்கு முன்னாடி முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ஆனில் வச்சுக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும் வீடியோவில் பார்க்கக்கூடிய இந்த லேண்டு சேலம் மாவட்டம் குறிச்சி எடுத்து வெள்ளாலப்பட்டி போகிற வழியில் இந்த இடம் லொக்கேட் ஆகிருக்குதுங்க இந்த இடத்துல காடு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு செம்மண் பூமிங்க தடை வசதி பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து ரோட்லேருந்து நூறு அடி மண்பாதையில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு காடு பார்த்திங்கன்னா மேட்டுக்கடை தான் இருக்குது இந்த இடத்துல டோட்டலாக மூணு ஏக்கர் செல்சுக்கு வந்திருக்கு காட்டில் பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது பனை மரம் இருக்குது இந்த இடத்துல ஒரு ஏக்கரோட விலை பார்த்திங்கன்னா முப்பது லட்சம் சொல்கிறாங்க மேலும் லேண்டோட ஓனர்கிட்ட நேரில் பேசும்போது விலை குறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இந்த இடத்த நீங்கள் நேரில் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸை நம்ம சேனல் மூலியம் விளம்பரப்படுத்தணுன்னா நாங்கள் விளம்பரப்படுத்தி கொடுக்குறோம் சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்